காவல் நிலையம் முன்பு தன் பிள்ளையை காப்பாற்றுங்கள் என சாலையில் விழுந்து கதறி அழுத தாய். காவல்துறையினர் ஒருதலை பட்சமாக செயல்படுவதால் பரபரப்பு. காவல்துறையினர் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக தெரிவித்து நிலம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் நீதி கேட்டு காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விசாரணையில் இளைஞர் ஒருவருக்கு வலிப்பு. தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அருகே உள்ள கருவேலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனி. இவருக்கு பச்சையம்மாள், சத்யா என இரண்டு மனைவிகள் உள்ளனர். பழனி கடந்த 18 வருடங்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் பழனி குடும்பத்திற்கும் அவரது அண்ணன் நடராஜ் குடும்பத்திற்கும் இடையே நிலத்தகராறு காரணமாக முன் விரோதம் இருந்து வந்தது.
அப்படின்னு சொல்லிட்டு நிலத்தை வந்து விட்டுட்டாங்க.
கடந்த 18ஆம் தேதியன்று இரு தரப்பினரும் இரும்பு பைப், அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் மோதிக்கொண்டதாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இருதரப்பையும் சேர்ந்த சங்கர், வேடியப்பன், காளியப்பன், நடராஜ், மாது, சத்யா, பச்சையம்மாள், மணி, வெங்கடேசன், சக்கரை, பூவரசன், முத்து ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் விசாரணையின் போது போலீசார் தாக்கியதில் பழனி மகன் வெங்கடேசனுக்கு உடல்நலக் குறைவு காரணமாக வலிப்பு ஏற்பட்டதாகவும் இதனை கண்டித்து உறவினர்கள் கம்பைநல்லூர் காவல் நிலையம் முன்பு சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வெங்கடேசனின் உறவினர்கள் கூறுகையில், நிலப்பிரச்சினை சம்பந்தமாக இரு குடும்பத்திற்கும் இடையே பல ஆண்டுகளாக முன் விரோதம் இருந்து வருகிறது. இதுகுறித்து கம்பைநல்லூர் ஸ்டேஷனில் 5 முறை புகார் அளித்தோம். ஆனால் போலீசார் நடராஜ் குடும்பத்திற்கு சாதகமாக இருந்து வருகின்றனர். பழனியின் மகன்கள் வெங்கடேசன், மணி ஆகியோரை போலீசார் விசாரணைக்கு அழைத்து வந்தனர். அவர்கள் தாக்கியதில் வெங்கடேசனுக்கு வலிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அவரை கம்பைநல்லூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். வெங்கடேசனை பார்ப்பதற்கு அவரது அம்மாவை அனுமதிக்கவில்லை. இதனை கண்டித்து மறியலில் ஈடுபட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினர். ஆண் காவலர் ஒருவர் சாலை மறியலில் ஈடுபட்ட பெண் ஒருவரை கையை பிடித்து இழுத்ததாகவும் பாதிக்கப்பட்ட பச்சையம்மாளை பெண் காவலர் ஒருவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. காவல்துறையினரின் வரம்பு மீறிய இந்த செயலை உறவினர்கள் மற்றும் அருகே இருந்த பொதுமக்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என குரல் கொடுத்து வருகின்றனர்.